வணக்கம் உறவுகளே, தமிழ் சொந்தங்களே, தமிழ் குடி உறவுகள். ஜாதி மதம் கடந்து இந்த 2026 தமிழர்களாய் ஒன்றிணைவோம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம். தமிழகத்தில் உலகில் வாழும் அனைவரும் வந்து வாழலாம். இங்கு வந்து ஆள்வது தமிழனாக இருக்க வேண்டும். எத்தனையோ சூழ்ச்சிகளால் இந்த தமிழ் மக்களை வீழ்த்தி விட்டார்கள். ஆரியர்கள் நம்மளை வீழ்த்த துடிக்கிறார்கள், திராவிடர்கள் வீழ்த்த துடிக்கிறார்கள். நாம் தமிழர்களாய் ஒன்று சேர வேண்டும். தமிழ்நாட்டை தமிழன்தான் ஆள வேண்டும். இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் சொந்தமானவர்கள் தமிழர்கள். உன் குடி அடையாளம் என்பது தமிழ் இனத்தின் அடையாளம். எவன் ஒருவன் ஜாதியை ஒழிக்கிறேன், மதத்தை ஒழிக்கிறேன் என்று சொல்கிறானோ அவனை நம்பிவிடாதே, ஆபத்தானவர்கள். ஜாதி ஒழிப்பு என்று சொல்பவன் தமிழ் இனத்தை அழிக்க வந்தவன். மதத்தை ஒழிக்கிறோம் என்று சொல்லி வந்தவன் தமிழர்களுக்குள் மத பிரச்சனைகளையும் ஜாதி பிரச்சனைகளையும் தூண்ட வந்தவன். திராவிடம் என்பது தமிழ்நாட்டில் மிக ஆபத்தான ஒரு மோசமான செயல். இங்கு வந்து திராவிட கொள்கை என்பது அப்பன் பெயர் தெரியாதவர்கள், வரலாறு இல்லாதவர்கள், பிற மாநிலத்திலிருந்து பஞ்சம் பிழைக்க வந்தவர்கள் இங்கு இருக்கிற தமிழர்களை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக உருவாக்கப்பட்டது தான் திராவிடம். ஆரியத்தை வீழ்த்துவதற்காக வந்தவர்கள் அல்ல. ஆரியத்தை வீழ்த்துவதற்காக வந்திருந்தால் அதை நம்ம சந்தோஷமாக ஏற்றுக்கொள்வோம். திருட்டு திராவிட அயோக்கியர்கள் இந்தியா முழுவதும் வீழ்த்தவில்லை. இந்தியா முழுவதும் பார்ப்பனர்கள் இருக்கிறார்கள், இந்துத்துவவாதிகள் இருக்கிறார்கள். ஆனால் மற்ற இடங்களிலெல்லாம் போய் வீழ்த்தாதவர்கள் தமிழ்நாட்டுக்குள் மட்டும் நாங்கள் பார்ப்பனர்களை எதிர்க்கிறோம், இந்துத்துவத்தை எதிர்க்கிறோம் என்று திருட்டு திராவிட கூட்டங்களை ஏமாற்றி விட்டார்கள். இங்கே இருக்கிற தமிழ் இனத்தை அழிப்பதற்காக வந்தவர்கள்தான் இந்த திருட்டு திராவிட அயோக்கியர்கள். ஈவே ராமசாமி நாயக்கர் என்பவர் ஒரு ஜாதி வெறி பிடித்தவன், தமிழ் இனத்தை அழிக்க வந்தவன். இன்னைக்கு ஜாதியே இல்லை என்று சொல்கின்ற சில காட்டு மிராண்டிகள், மதமே இல்லை என்று சொல்கின்ற காட்டு மிராண்டிகள் பல பேர் குடும்பத்தை தாலியறுக்கும் போராட்டம், கலப்பு திருமணம் என்ற போராட்டம், இங்கு கலாச்சாரத்தை சீரழித்து விட்டார்கள்.
அவர்கள் வீட்டில் இருக்கும் அக்கா தங்கச்சி, அவர்களுடைய பொண்டாட்டி, அவர்களுடைய சொந்த பந்தம் அவர்கள் வீட்டில் தாலி அறுக்க வேண்டும். அவர்கள் வீட்டில் ஜாதி ஒழிக்கிறோம் என்றால் அவர்கள் வீட்டில் முதலில் ஜாதி சான்றிதழை ஒழித்திருக்க வேண்டும். அங்கு எல்லாம் செய்யாமல் இங்கு இருக்கின்ற பூர்வீக தமிழர்களுக்குள் கலாச்சாரத்தை சீரழித்து, தமிழர்களுக்குள் ஒற்றுமையை சிதைத்து, நாங்கள் உயர்ந்த ஜாதி, நாங்கள் தாழ்ந்த ஜாதி என்று தன்னைத்தானே இழிவுபடுத்தி தன்னுடைய தேவைகளை பயன்படுத்தி கொண்டார்கள். இங்கு இருக்கின்ற பூர்வீக தமிழர்களை தலித்துகளாகவும் எஸ்சிகளாகவும் திராவிடர்களாகவும் தனக்கு தேவையானவர்களை பயன்படுத்தி கொண்டார்கள். அதுபோல்தான் இங்கு இருக்கின்ற இஸ்லாமிய மதத்தை சார்ந்தவர்களும் கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர்களும் திராவிடம் என்ற போர்வையில் வைத்துக்கொண்டு தமிழர்களை தொடர்ச்சியாக வீழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களுக்கு எதிராகவே சாதி சண்டைகள் தூண்டிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களுக்கு எதிராகவே மத சண்டைகளை தூண்டிவிட்டு கொண்டிருக்கிறார்கள். திராவிடம் என்பது மிக பெரும் ஆபத்தானது. ஒட்டுமொத்த தமிழர்களும் ஒன்று சேர்ந்து இந்த 2026 திமுகவை வீழ்த்த வேண்டும், திராவிடத்தை வீழ்த்த வேண்டும், தமிழ்நாட்டை தமிழன் மட்டும்தான் ஆள வேண்டும். தமிழர்களாய் ஒன்று சேருவோம். இந்த 2026 மிகவும் முக்கியமான ஆண்டு. இதை நம்ம பயன்படுத்தி கொள்ளணும். திராவிட சாக்கடையில் இவ்வளவு நாளாக விழுந்து விட்டோம். திராவிடம் என்பது ஒரு சாக்கடை, ஒரு கேவலமான பெயர்தான் திராவிடம். இல்லாத பெயருக்கு திராவிடம் என்ற ஒரு போர்வையை பொத்தி கொண்டு பஞ்சம் பிழைக்க வந்த கூட்டங்கள் எல்லாம் நாங்கள் திராவிடன் திராவிடன் என்று சொல்கிறார்கள். பூர்வீக தமிழர்கள் எப்போதுமே திராவிடத்தை சொல்லவே மாட்டார்கள். ஒரிஜினல் அப்பா அம்மாவுக்கு பிறந்தவன் எப்போதுமே தாய் மொழியைத்தான் பேசுவார்கள், தமிழ் மொழியைத்தான் பேசுவார்கள், தமிழர்கள் என்று தான் சொல்வார்கள். கலப்படத்துக்கு பிறந்தவர்கள், அப்பா அம்மா தெரியாதவர்கள், அவர்கள்தான் திராவிடர்கள். இனியாவது விழிப்புணர்வோடு இருங்கள். இது தமிழ் மண், தமிழ் சொந்தங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் மிக ஒரு வலிமையான ஆட்சியை கொண்டு வர முடியும். தமிழர்கள் எங்கேயெல்லாம் போராடுகிறார்களோ, தமிழர்கள் எங்கேயெல்லாம் வேட்பாளர்களாக நிற்கிறார்களோ தமிழர்களை ஆதரிப்போம் என்றும் உங்களில் ஒருவன் மதுரை கிழக்கு தொகுதி சட்டமன்ற வேட்பாளராக களமிறங்குகிறேன். உங்கள் அன்புக்கும் பாசத்திற்கும் நான் ஜாதி வெறியனும் அல்ல, ஜாதியை தூக்கி பிடித்து கொண்டாடுவோம் அல்ல. ஜாதி என்பது எனக்கு தேவையல்ல, ஆனால் குடி அடையாளம் கண்டிப்பாக தேவை. ஏன்னா தமிழனுக்கு ஒரு குடி அடையாளம் என்பது தன்னுடைய தாய் தந்தையை எப்படி நம்ம சொல்கிறோமோ அது மாதிரி தன்னுடைய குடி அடையாளத்தை சொல்ல வேண்டும். அது ஜாதி வெறியாக இருக்கக்கூடாது, மத வெறியாக இருக்கக்கூடாது. தமிழ் இனத்தின் அடையாளம் ஒரு குடியின் பெயர்தான். என்றும் உங்களுக்காக போராடுவோம்.
உங்களுடைய இந்த தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த தமிழர்கள்தான் இந்த நாட்டை ஆள வேண்டும். திராவிடத்தை வீழ்த்துவோம், தமிழ் தேசியத்தை வென்றெடுப்போம். இந்த இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்றும் உங்களுக்காக குரல் கொடுக்கும் தாய்நாடு மக்கள் கட்சி AK Bhoomi Rajan தலைவர். நன்றி, வணக்கம்.